அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ரெண்டுமே அட்டாச்சு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 6500 ரூபா மட்டும்தான். 2 பெட்ரூமோடு வந்துடும் வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். முதல் மாடி வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப பக்கம் வீடு. வீடு கொஞ்சம் அவுட்டரான வீடு தான். வாடகை 6500 ரூபா. போர் வாட்டர் இருக்குது, கார்பரேஷன் வாட்டர் கிடையாது. தண்ணி 24 மணி நேரம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 6500 ரூபா, அட்வான்ஸ் 40,000 ரூபா வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.